ஹாய் மக்களே, welcome to Nagapattinam two point zero. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாகப்பட்டினம் பகுதியில் வேட்டைக்காரனிருப்பு அப்படிங்கிற அழகிய கிராமத்தில் அமையப்பட்டிருக்கிற திரு இருதய ஆண்டவர் சிற்றாலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுற்றிலும் இயற்கை சூழ்ந்த எழில் கொஞ்சம் அழகோட காணப்படுது இந்த இருதய ஆண்டவர் ஆலயம். ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஆலயத்துடைய வளாகம் ரொம்பவே அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துடைய வளாகத்திலேயே ஒரு புனித கொடிமரமும் இங்கே அமைச்சிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயம் ரொம்பவே அழகுற அமைக்கப்பட்டதாக இருக்குது.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் புனித பிலோமினால் அப்படிங்கிற ஒரு புனிதருக்காக இந்த ஆலயம் அர்ப்பணிக்கப்படுது. பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்த ஆலயமானது திரு இருதய ஆண்டவர் ஆலயம் அப்படின்னு சொல்லி புதுப்பிக்கப்பட்டு அழைக்கப்படுது. சுற்றிலும் இயற்கை சூழ்ந்த அமைப்புகளில் ரொம்பவே அழகாகவும் பக்திமயமாகவும் காணப்படுது இந்த இருதய ஆண்டவர் சிற்றாலயம்.
ஆயிரத்தி எட்நூறுகளில் கட்டப்பட்ட இந்த ஆலயம் ஆரம்பத்தில் புனித பிலோமினால் அப்படிங்கிற ஒரு புனிதருக்காக தான் அர்ப்பணிக்கப்பட்டு இருந்திருக்குது. ஆனால் இந்த ஆலயம் பிறகு இந்த ஆலயத்தை ரெனோவேட் பண்ணதுக்கு பிறகு இப்போ திரு இருதய ஆண்டவருக்காக இந்த ஆலயத்தை அர்ப்பணித்து ஒவ்வொரு வாரமும் வழிபாடுகள் நடந்துட்டுருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆலயத்துடைய பீடம் தான். இது புனித பாத்திமா அன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயேசுவோடைய தாய் பாத்திமாங்கிற ஒரு நகரில் காட்சி கொடுத்ததால் இதை பாத்திமா அன்னை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் இந்த ஆலயத்தில் எழில் கொஞ்சம் அமைப்பில் அமையப்பட்டிருக்கிற ஆலயத்துடைய திரு பீடம்.
இயேசு சிலுவையில் தொங்குற மாதிரி ஒரு காட்சியும், அந்த இயேசுவுக்கு இரண்டு புறங்களிலும் வானதூதர் இருக்கிற மாதிரியும், அந்த வானதூதர்களுக்கு இடையில கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ரொம்ப புனிதமாக கரு கருதப்படுற திவ்ய நற்கருணை பெட்டி அமையப்பட்டு இருக்குது. ஆலயத்துடைய ஒரு புறத்தில், அதாவது பீடத்துடைய ஒரு புறத்தில் திரு இருதய ஆண்டவருடைய திரு சொரூபமும், அதாவது திருவுருவ சிலையும், இன்னொரு புறத்தில் ஆரோக்கிய மாதா கையில் குழந்தை இயேசுவோட காட்சி கொடுக்கிற திரு உருவ சிலையும் இங்கே வச்சிருக்காங்க.
பார்ப்பதற்கு கட்டுமானங்கள் எல்லாமே அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அமைப்பு போல தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. வருடந்தோறும் இந்த வேட்டைக்காரன் இருப்பில் அமையப்பட்டிருக்கிற இந்த ஆலயத்தில் திருவிழா அதி விமர்சையாக பத்து நாட்களுமே நடக்குமா. ஜாதி மத பேதம் இன்றி எல்லோராலும் வணங்கப்படுகிற கொண்டாடப்படுகிற ஒரு குடும்ப விழா அப்படின்னு இந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அமலோற்பவ மாதா அப்படின்னு சொல்லப்படுற அன்னை மரியாள், அதாவது இயேசுவுடைய தாயுடைய சிறு சப்பரம், அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது ஆலயத்துடைய நுழைவு வாயில், அதாவது ஆலயத்துடைய முகப்பிலிருந்து நாம் போகிறோம். ஆரம்பத்தில் இந்த ஆலயம் பார்த்துறீங்க அப்படின்னா கீத்து கொட்டகையாக தான் இருந்திருக்குது. பிறகு நாட்டு ஓடு அள வேயப்பட்ட ஒரு ஓட்டு கட்டடமாக இருந்திருக்குது. அதுக்கு பிறகு சீமை ஓடு தரிச்சிருக்காங்க. அப்புறம் படிப்படியாக இப்போ ஒரு ஒட்டு கட்டடமாக, அதாவது காங்கிரீட் கட்டடமாக இந்த ஆலயம் இருக்குது. ஆலயத்துடைய பராமரிப்பு ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இருதய ஆண்டவருக்கென்று இங்கே நவநாள் எடுக்கிறதும் திருப்பலி நிறைவேற்றுவதும் மிக சிறப்பாக இருக்குது. அதுபோல் முதல் சனிக்கிழமையில இயேசுவோடைய தாயாகிய அன்னை மரியாளுக்குன்னு ஒரு சிறு தேர் பவனியும் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் இங்கே திருவிழா ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் கொண்டாடப்படுது. அந்த திருவிழா மிக சிறப்பு மிக்க திருவிழாவா இந்த கிராமத்தில் ஜாதி மத பேதமின்றி எல்லா மக்களாலும் ஒரு சமத்துவமாக கொண்டாடப்படுற திருவிழாவாக தான் இருக்குது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் இந்த ஆலயத்துக்கு அதிகமாக கிறிஸ்தவர்களுடைய விட நிறைய மற்ற மதத்தினை சேர்ந்தவர்கள் சகோதர உணர்வோடு வந்து வழிபடுறதும் அவர்களுடைய வேண்டுதல் இங்கே கேட்கப்படுதும் அப்படிங்கிறதும் ஒரு பாரம்பரியமாக நம்பப்பட்டுட்டு இருக்க ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது.
இந்த ஆலயம் சுற்றுச்சுவருக்கு இடையில ஆலயத்திற்கு பக்கத்திலேயே ஒரு கலையரங்கம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு மைதானம், ஒரு பெரிய திடல், நல்ல புல்வெளியான அமைப்பு. இப்போ நம்ம போயிருக்க நேரம் நல்ல வெயில் காலம் அப்படிங்கிறதுனால புற்கள்லாம் கொஞ்சம் வாடி போயிருக்குது. ஊருக்குள்ளே அமையப்பட்டு இருக்கிற இந்த சிற்றாலயத்தை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்ன நம்ம வேட்டைக்காரனிருப்பு நண்பர்களுடைய உதவினால் இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய எண்ணங்களை ரூபனாகி என்னோட நீங்கள் பகிர்ந்துக்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய எண்ணங்களை எழுதுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது Nagapattinam two point zero. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற நம்மளுடைய யூடியூப் சேனலையும், பெருமைமிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தையும், நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற நம்மளுடைய முகநூல் கணக்கையும் மறக்காமல் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு அறிவியுங்க. நாகப்பட்டினத்தோட பெருமையை இந்த உலகம் அறிய செய்வோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ. நான் உங்கள் நண்பன் ரூபன்.